Ready to maximize your four oh one k returns as a U S N R I? Join us on our upcoming webinar to take control of your four oh one k account and to achieving your goals.
Friends, இப்போ நம்ம பேச போற தலைப்பு மாத்தி யோசிக்கும் Market. இந்த வாரம் ஒரு நாள் விடுமுறை இருந்தது. மூணு நாள் ட்ரேடிங்ல மார்க்கெட் தொடர்ந்து கீழே வந்துகிட்டே இருந்தது. ரெண்டு நாளைக்கு எஃப்ஐஐ பையிங் மிக அதிகமாக இருந்தது. ஒரு ஹெட்ஜ் ஃபண்ட், அந்த ஹெட்ஜ் ஃபண்டே மூடுனதுனால ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்தியன் மார்க்கெட்ல வித்தாங்க. இதெல்லாம் இண்டெக்ஸை வீக் ஆகிட்டே வந்தது. நிஃப்டி தொடர்ந்து வீக் ஆகிட்டே வந்தது. இப்படி கடந்து வந்த மார்க்கெட் எஃப்என்டோ எக்ஸ்பைரியும் ரொம்ப வீக்காக தான் க்ளோஸ் பண்ணிச்சுன்னு சொல்லணும். எஃப்என்டோ எக்ஸ்பைரியை பார்க்கும்போது மார்க்கெட் மறுபடியும் ஸ்ட்ரெங்தன் ஆகும்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் மறுநாளே மார்க்கெட் சென்டிமெண்ட் ரிவர்ஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் டே ஆஃப் செட்டில்மெண்ட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட் கிளியராக ரிவர்ஸ் ஆகுது. இதில் நாம் பார்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். இந்த ஆண்டு இது வரைக்கும் நெட்டா எஃப்ஐஐஸ் இந்தியாவில் வாங்கின பங்குகள் ஜீரோ நோக்கி போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நெகட்டிவ் ஆயிடும். ஸோ எஃப்ஐஐ பையிங் இந்த வருஷம் இல்லவே இல்லை அப்படிங்கிறத நாம இப்போ புரிஞ்சுக்கணும். அதாவது நெட் பையிங், நெட்டா எஃப்ஐஐ போட்ட காசெல்லாம் வெளியே எடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். டிஐஐ தொடர்ந்து வாங்கிட்டு வராங்க, அதுதான் கலை யதார்த்தம். பட் இந்த மார்க்கெட்ல மாத்தி யோசிக்கிறது டிஐஐ மட்டும் இல்லைங்க, மாத்தி யோசிக்கிறது முழுக்க முழுக்க ரீட்டைல் இன்வெஸ்டர் தான். ஏன்னாக்கா நான் பார்த்த வரைக்கும் நான் நிறைய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோட பேசுகிறேன், ஃபண்ட் மேனேஜர்ஸோட பேசுகிறேன், ஹெச்என்ஐஸோட பேசுகிறேன். அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு கன்விக்ஷன், அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தைரியம், அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு முதலீட்டு ஆர்வம் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு தொடர்ந்து இருந்து வருது. இதில் சில பேர் ரீட்டைல் இன்வெஸ்டரை கிண்டல் பண்ணலாம், அதெல்லாம் செய்யலாம். பட் பேசிக்காக அவங்களுக்கு எல்லா கரெக்ஷனையும் எல்லா டிப்பையும் வாங்கணும் அப்படின்றதுல ஒரு கன்விக்ஷன் இருக்கு. அந்த கன்விக்ஷன் தப்பா ரைட்டாகிறத அப்புறம் பார்த்து பேசுவோம். பட் அவங்க அதை நம்புறாங்க. ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி மூணு நாள் விழும்போது எதை வாங்கலாம் அப்படிங்கிறது தான் ரீட்டைல் இன்வெஸ்டருடைய முழு நாட்டமாக இருக்கிறது. இது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரேடியா தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. எதை வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. எந்த பக்கம் அவங்களுடைய ஃபோக்கஸ் போகுது அப்படிங்கிறத பத்தி தான், அதை பொறுத்து தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. சப்போஸ் ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஸ்டாக் ஏறிச்சு, ஏறி ஒரு பீக் ப்ரைஸ்ல பிளேஸ்மெண்ட் முடிஞ்சு போச்சு, கியூஐபிலாம் முடிஞ்சு போச்சுன்னா அந்த ஸ்டாக்கை கரெக்ஷன்ல விரட்டி விரட்டி வாங்கினாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும்ன்றது கொஸ்டின் மார்க். ஆனால் ஃபண்டமெண்டலி நல்ல நியூஸ் வரப்போற ஒரு கம்பெனி, உதாரணத்துக்கு இந்த மாசம் எவ்வளவு ஆட்டோ சேல்ஸ் இருந்தது, எவ்வளவு ப்ரொடக்ஷன் இருந்ததுன்னு ஒன்றாம் தேதி வரப்போகுது. அந்த டேட்டாவை எதிர்பார்த்து அந்த டேட்டா எங்கே பெட்டராக இருக்கும்னு கரெக்டாக கணிச்சு அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது வேற விஷயம். ஸோ ஹேபிச்சுவலாக ப்ரைஸை மட்டும் பார்த்து வாங்குறது அவ்வளவு நல்லதில்லை. ஸோ அந்த இடத்துல அந்த கான்ட்ரேரியன் பிஹேவியருக்கு எந்த அளவுக்கு ரிவார்டு கிடைக்கும்ன்றது கொஸ்டின் மார்க் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தவிர்க்கணும்னு நினைப்பேன். மாறாக ஒரு நல்ல ரிசல்ட் வந்தாலோ அல்லது ஒரு நல்ல மந்த்லி பர்ஃபார்மன்ஸை நீங்கள் எதிர்பார்த்து இருந்தாலோ அல்லது குவார்டர்லி ரிசல்ட் இனிமேல் தான் வரப்போகுது, அந்த கம்பெனி நல்லா பண்ணும், மார்க்கெட் இப்போ அதை ஷேர் ப்ரைஸை இறக்கி விட்டுருக்குன்னு நீங்கள் கணித்தாலோ, அந்த ரிசல்ட் வந்தால் மார்க்கெட் மூடு மாறும்னு உங்களுக்கு தோணினாலோ அந்த இடத்துல நீங்கள் மாற்றி யோசிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ காரணத்தோடு மாற்றி யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் இந்த மாதிரி கிடைத்த வாய்ப்புகளை நான் உறுதியாக பயன்படுத்தி கொண்டேன். பட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஆர் டூ ஸ்டாக்ஸ் தான் அட் அ டைம் வாங்குவேன். ஸோ எனக்கு பெரிய பையிங்லாம் பண்ணணுன்ற அந்த ஒரு வேகம்லாம் கிடையாது. பட் அந்த ஒன் ஆர் டூ ஸ்டாக்ஸில் ப்ரைஸை பொறுத்து நான் வாங்குவேன். ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா விலை இறங்கும் போது தான் வாங்கணும், கரெக்ட் ப்ரைஸில் தான் வாங்கணுங்கிறது எங்களுடைய ப்ரொஃபஷனல் ரூல். ஸோ இந்த மாதிரி இறங்கும்போது நிச்சயமாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிளைண்ட்ஸுக்கு வாங்குவோம், மற்ற நேரங்களில் வெயிட் பண்ணுவோம். ஸோ எல்லா நேரத்துலையும் எங்களுக்கு ஆக்டிவிட்டி கிடையாது. ஸோ இந்த மாதிரி விழும்போது தான் நாங்கள் மாற்றி யோசிக்க முடியும். ஸோ நீங்கள் பண்ணுறது தான் ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டரும் பல சமயங்களில் குறிப்பிட்ட இடங்களில் பண்ணணும். எங்கே வித்தியாசம் ஒரு இண்டிவிஜுவல் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டருக்கும் வருதுன்னா எந்த இடத்துல இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்கை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கே பெரிய பாசிட்டிவ் சர்ப்ரைஸ் வராதோ அந்த இடத்துல நம்ம கான்ட்ரேரியன் போகிறதுக்கு பெரிய ரீசன் இல்லை. உதாரணத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் ப்ரைவேட் பேங்க்ஸில் இப்போ நான் கான்ட்ரேரியன் போக மாட்டேன். பிஎஸ்யூ பேங்க்ல நான் இந்த பாயிண்ட்ல பெரிய கான்ட்ரேரியன் போக மாட்டேன். எஃப்எம்சிஜியில் நான் இந்த மார்க்கெட் கான்டெக்ட்ல பெரிய கான்ட்ரேரியன் போக மாட்டேன். ஸோ எங்கே எனக்கு வாய்ப்புகள் லாங் டேர்முக்கு இன்னும் தெளிவாக தெரியுதோ அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களில் மட்டும்தான் நான் கான்ட்ரேரியனாக மாற்றி யோசிப்பேன். ஸோ கண்மூடித்தனமாக மாற்றி யோசிச்சு நீங்கள் வச்சிருக்கிற அதே ஸ்டாக்கை திரும்ப திரும்ப வாங்குறதோ அல்லது டாப்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இறங்கின ஸ்டாக்கை வாங்குறதுலையோ எனக்கு பெரிய பேசிஸ் இருக்கிறதா தெரியல, அது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ரெண்டு பேங்க்ஸை பர்சியூ பண்ணார். ஒரு பேங்க்கு ப்ரைவேட் செக்டர் பேங்க், இன்னொரு பேங்க்கு பப்ளிக் செக்டர் பேங்க்.
ரெண்டுமே ஒரே குறிப்பிட்ட மாநிலத்தை ஊரை மையமாக கொண்ட பேங்க்ஸ், ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ எங்களுக்குள்ள கான்வர்சேஷன்ல அவர் ரெண்டு பேங்க்குமே வாங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் சொன்னேன், ஒரு பேங்க் இப்போ தான் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு, நீங்கள் ஏன் அதை சேஸ் பண்ணுறீங்க? அது கரெக்ட் ஆகும், திருப்பி ரேலி ஆகும், மறுபடியும் கரெக்ட் ஆகலாம், தெரியாது நமக்கு என்ன ஆகும்னு, வெயிட் பண்ணுங்க ரிசல்ட் வரதுக்கு அப்படின்னு. ஆனால் அவர் இன்னொரு பேங்கை போய் வாங்கிட்டார். எப்படி வாங்கினாரு? அது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ட் ஆயிருக்கு. அதில் அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாருன்னா, வேல்யூவேஷன் கம்மியாக இருக்கு அண்ட் குட் நியூஸ் வரலான்னு. அந்த பேங்க் இந்த வாரம் கண்டினியூஸாக இறங்கி ஒரு பாட்டம் ஆயிட்டு நேராக பத்து பர்சன்ட் மேலே போகுது ஒரே நாளில். அந்த பாட்டம்லேருந்து, that is வியாழக்கிழமை பாட்டம்லேருந்து வெள்ளிக்கிழமை க்ளோசிங் வரைக்கும் டென் பர்சன்ட் மேலே போகுது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லாஜிக் இருக்கு. என் நண்பருடைய லாஜிக்கை நான் உங்களுக்கு சொன்னேன், அவருடைய அணுகுமுறை அந்த மாதிரி. அது மாதிரி உங்களுக்கு ஒரு அணுகுமுறை இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டாக்லையும் இதை நம்ம வாங்கலாமா, இதே பணத்தை வச்சுட்டு வேற எதை வாங்கலாம், நம்மகிட்ட இருக்கிறது கொஞ்சம் பணம் தான், இந்த பணத்தை வச்சுட்டு இந்த குறிப்பிட்ட பங்கை வாங்கலாமா அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ் டெவலப் ஆகணும். அதை டெவலப் பண்ண வேண்டிய டைம் தான் இது. இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் மீண்டும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஏன்னாக்கா ஒரு ஒரு வேவ்லையும் எஃப்ஐஐ செல்லிங் வந்தால் அது இண்டெக்ஸை பாதிக்கும். First point. Second point, இந்தியாவிலே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு லார்ஜ் கேப் மேலே போதுமான அளவு நம்பிக்கை இல்லை. ஸோ இன்னைக்கு லார்ஜ் கேப்பை யாரெல்லாம் தேடி வாங்குறாங்க அல்லது அதில் சேஃபாக பணம் போடுறாங்கன்னா எங்களை மாதிரி கான்ட்ரேரியன்ஸ் தான் போடுறாங்க. எங்கள் கிளைண்ட்ஸுக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர் யாருக்குமே லார்ஜ் கேப் மேலே நம்பிக்கையே இல்லை. அப்படி இருக்கும்போது லார்ஜ் கேப்ல பெரிய பையிங் வந்து அது மேலே போகிறதுக்கு வாய்ப்புக்கு இல்லை. இன்ஃபேக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ரிடம்ஷன் தான் இருக்குது, பணம் போகிற இடம் வேற இடம். ஸோ லார்ஜ் கேப்ல பையிங் இல்லைன்னா இண்டெக்ஸ் உயர்வதற்கான வாய்ப்பு மிக குறைவு. டெக்னிக்கலாகவும் நிஃப்டி போதிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கலங்கிறது தான் பெஸ்ட் சார்ட்டிஸ்ட் போடக்கூடிய கம்யூனிகேஷன் நமக்கு சொல்லுது. ஸோ இண்டெக்ஸ் ஏறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ இண்டெக்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் கான்ட்ரா பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு ஒரு அவசியமானதோ அவசரமானதோ இல்லை, மெதுவாக பண்ணலாம். அதே போல் எனக்கு ஆக்டிவ் வேணாம், நான் வந்து இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய சோதனை காலமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் ஒரு லாங் டேர்ம் இப்போ அவங்க பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் பத்து பதினோரு பர்சன்ட் ரிட்டர்ன் வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். மிட் கேப்பில் இன்னும் நிறைய விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்மால் கேப் தான் இன்னைக்கு எல்லாருமே சேஸ் பண்ணக்கூடிய இடம். அந்த இடத்துலையும் ரொம்ப செலக்டிவாக ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக தான் மாற்றங்கள் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மாற்றி யோசிக்கிறதா இருந்தால் ரொம்பவே ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். நீங்கள் வாங்க நினைக்கிற ஸ்டாக்ல வரக்கூடிய நியூஸ் ஃப்ளோஸை நீங்கள் இப்போவே ஜட்ஜ் பண்ணணும். அந்த நியூஸ் ஃப்ளோவை வச்சு தான் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனியை வாங்குறீங்க, ஒரு நகை ஆபரண கம்பெனியை வாங்குறீங்க, அல்லது நீங்கள் போய் ஒரு ஏர்லைன் கம்பெனியை வாங்குறீங்கன்னா அதுக்கு அடுத்த சில மாதங்கள்ல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணணும். அதை வச்சு தான் நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஜட்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்கு இந்த கம்பெனி நல்லா பண்ணும், அப்போ நெக்ஸ்ட்டு ஒன் குவார்ட்டருக்கு நல்ல ரிசல்ட் வரும், டூ குவார்ட்டர்ஸ்க்கு நல்லா வரும். நீங்கள் ஜட்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் அதில் அந்த ஸ்டாக் ப்ரைஸ் கீழே விழும்போது அந்த வேல்யூவேஷன் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீங்கள் வாங்க முடியும். ப்ரைஸை மட்டும் பார்த்து வாங்க முடியாது, வேல்யூவேஷனும் சேர்த்து பார்த்து தான் நீங்கள் வாங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இன் கன்க்ளூஷன், கான்ட்ரேரியனாக மாற்றி யோசிக்க வேண்டிய மார்க்கெட்டாக இது, உறுதியாக இது மாற்றி யோசிக்க வேண்டிய மார்க்கெட். மாற்றி யோசிக்க வேண்டிய மார்க்கெட்டில் நீங்கள் போன ஆறு மாசத்துல பண்ணதே திரும்ப ரிப்பீட் பண்ணுறதுல பெரிய அட்வான்டேஜ் இருக்கும்னு எனக்கு தோணல. புதிய விஷயங்கள், புதிய ஸ்டாக்ஸ், புதிய ஐடியாஸ், புதிய தீம்ஸ் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. நீங்க வாங்காததா இருக்கணும். ஓகே, மார்க்கெட் அதிகம் பார்க்காததா இருக்கணும். ஆட்டோலேயே இது வரைக்கும் ஏறாத ஒரு கம்பெனி தான் இப்போ ஏறப்போகுது. எஃப்எம்சிஜிலேயும் அதுதான் நடக்குது. ஒவ்வொரு செக்டர்லையும் இது நடக்க போகுது. பவர் செக்டர்லையும் இது நடக்க போகுது, பேங்கிங்லேயும் நடக்க போகுது, இன்ஃப்ராலையும் நடக்க போகுது. ஸோ புதுசாக சில கம்பெனிஸ் ஏறும்போது அந்த கம்பெனிஸை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதில் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பர்சியூ பண்ண முடியுமான்னு பாருங்க. அதற்கான காலகட்டம் தான். மாற்றி யோசிங்க, சேர்த்து யோசிங்க, இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.